Hi viewers, மக்களவைத் தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியதில் தொடர்ந்து இழுபறி நீடிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எத்தனை தொகுதிகள் என தெரிவித்த பின் தான் பேச்சுவார்த்தைக்கு அழைக்குமாறு அதிமுகவுக்கு தேமுதிக நிபந்தனை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. மெகா கூட்டணி கனவோடு தமிழகத்தில் வலம் வரும் பாஜக முடிந்த அளவிற்கு தமிழகத்தில் கூடுதல் இடங்களை பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில் உள்ளது. இதனால்தான் தங்களது ஐந்து தொகுதிகளாக இருந்தாலும் பரவாயில்லை, பாமக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று விட்டுக் கொடுத்ததாக கூறுகிறார்கள். ஆனால் பாமகவை போல தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவது அவ்வளவு சுலபமாக இல்லை. எப்பொழுதுமே தேமுதிக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை வெளிப்படையாக வைத்துக் கொள்ளாது. தங்களுக்கான நோக்கங்கள் நிறைவேறும் வரை ரகசியமாக இருக்க விரும்புவார்கள். அந்த வகையில் பாமக பாஜக கூட்டணி உறுதியானாலும் கூட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெறுவதை கூட வெளிப்படையில்லாமல் அமைதி காக்கிறார் தேமுதிக தரப்பு. துவக்கத்தில் பதினோரு தொகுதிகள் என்று ஆரம்பித்த தேமுதிக தற்போது பாமகவிற்கு ஏழு தொகுதி என்றதும் ஒன்பது தொகுதிகள் இறங்கி வந்துள்ளதாக கூறுகிறார்கள். பாமகவிற்கே ஏழு தொகுதிகள் என்றால் அவர்களை விட எங்களுக்கு கூடுதல் தொகுதி தர வேண்டும் என பிரேமலதா எடப்பாடியிடம் கூறி வருகிறார். இதனிடையே கூட்டணிக்காக கதவை சாத்திவிடக்கூடாது என்பதற்காக பியூஷ் கோயல் நேற்று விஜயகாந்த் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு பரஸ்பரம் நல்லா விசாரித்துவிட்டு கூட்டணி குறித்து பியூஷ் கோயல் பேசியுள்ளார். அப்போது ஒன்பது தொகுதிகளுக்கு குறைவான ஒரு தொகுதி கூட வாங்க மாட்டோம் என கூறி பியூஷ் கோயலை பிரேமலதா அதிர வைத்துள்ளார். இதனால் தொடர்ந்து பேச முடியாமல் பியூஷ் கோயல் திரும்பினார். இந்நிலையில் மீண்டும் பேச்சுவார்த்தையை பிற்பகலில் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகின. ஆனால் எத்தனை தொகுதிகள் என தெரியவில்லை. பின் பேச்சுவார்த்தைக்கு அழைக்குமாறு அதிமுகவுக்கு தேமுதிக நிபந்தனை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அதிமுக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குவதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இதனிடையே பாஜக கூட்டணியில் கேட்ட தொகுதிகள் கிடைக்காத நிலையில் தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயலுடன் தேமுதிக துணை செயலாளர் சுதீஷ் தொலைபேசியில் ஆலோசனை நடத்தி வருகிறார். கூடிய விரைவில் தேமுதிகவுக்கான தொகுதிகள் ஒதுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க விஜயகாந்த் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thank you.